இலங்கையின் இசையாளுமை மௌனித்தது. இலங்கையின் இசையாளுமையும் ஊடக ஜாம்பவானுமாகிய இரும்பு பெண்மணி கலாசூரி தேசநேத்ரு கலாநிதி அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் காலமானார். அம்மையார் தனது எழுபத்தி எட்டாவது வயதில் காலமாகியுள்ளார். இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் பணியாற்றிய ஒரே ஒரு தமிழ் பணிப்பாளர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் ஆவார். இலங்கை நோர்வே இசை சபையின் ஆலோசகராகவும் அம்மையார் பணியாற்றியுள்ளார். அருசிறி கலையரங்கின் ஸ்தாபகரான அமரர் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் கலையரங்கின் பணிப்பாளராகவும் ஆலோசகராகவும் கலைக்கான சேவையை வழங்கியுள்ளார். அத்துடன் கொழும்பு கற்புல கலைகள் அரங்கேற்று பல்கலைக்கழகம் மற்றும் தென்னிந்திய இசை சபையின் விரிவுரையாளராகவும் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்கள் பணியாற்றியுள்ளார். பொருளியல் துறையில் இளமானி பட்டதாரியான அம்மையார் வீணை இசைத்துறையில் டிப்ளோமா கற்கை நெறியை நிறைவு செய்துள்ளார். அத்துடன் இசை, நடனம், கலைத்துறை சார்ந்து பல நூல்களையும் அவர் படைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இன்னிசை கலாநிதி என்ற அரச விருதை அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்த்தனவிடம் பெற்றது முதல் பல விருதுகளுக்கு சொந்தக்காரராக இலங்கையில் வலம் வந்த ஒரே ஒரு சிங்கப்பெண் இவராவார். கலாசூரி, கலாநிதி, கலைச்செம்மல், விஸ்வ பிரதாதினி உள்ளிட்ட பல விருதுகள் அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களை அலங்கரித்துள்ளன. இசை, நடனம், ஊடகம் என பல துறைகளில் ஜாம்பவானாக வலம் வந்த அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அம்மையார் இன்று காலமானார்.